நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம spoken Hindi டே 14 வந்து பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், அடுத்த வீடியோவில் present continuous tense question answer பார்க்கலாம். அதாவது நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய் அந்த மாதிரி பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். பட் அதுக்கு முன்னாடி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே அனிமல்ஸை மென்ஷன் பண்ணி கொஸ்டின் ஆன்சர் வந்து நம்ம போடலை. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் இன்னைக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், நாய் என்ன செய்கிறது? What does the dog do? குத்தா கியா கர்த்தா ஹை. குத்தா வந்து ஆண் நாயை மென்ஷன் பண்ணுறதுனால குத்தா கியா கர்த்தா ஹை அப்படின்னு இருக்குது. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், கீழே இருக்குது. ஆன்சர் வந்து நாய் ஓடுகிறது. The dog runs. குத்தா தௌத்தா ஹை. குத்தா தௌத்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கீழே இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கிளி என்ன செய்கிறது? What does the parrot do? தோத்தா கியா கர்த்தா ஹை. தோத்தா கியா கர்த்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், கீழே இருக்குது. ஆன்சர் வந்து கிளி பழம் சாப்பிடுகிறது. கிளி பழம் சாப்பிடுகிறது. The parrot eats fruit. தோத்தா ஃபல் காத்தா ஹை. தோத்தா ஃபல் காத்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பசு என்ன செய்கிறது? What does the cow do? காய் கியா கர்த்தி ஹை. பசுங்கிறது பெண்பால் அப்படிங்கிறதுனால காய் கியா கர்த்தி ஹை அப்படின்னு வருது. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க, கீழே இருக்குது. பசு புல் மேய்கிறது. ஆனால் பெண்பால் அப்படிங்கிறதுனால கியா கர்த்தி ஹைன்னு வந்துச்சு. இங்கேயும் ஆன்சர்லையும் பார்த்தீங்கன்னா காய் காஸ் சர்த்தி ஹை. காய் காஸ் சர்த்தி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள், கீழே இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, குரங்கு என்ன செய்கிறது? What does the monkey do? பந்தர் கியா கர்த்தா ஹை. பந்தர் அப்படிங்கிறது ஆண் குரங்கை குறிக்கிறதுனால பந்தர் கியா கர்த்தா ஹை அப்படின்னு இருக்கு. அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்கு. ஆன்சர் பாருங்க, குரங்கு மரத்தில் தாவுகிறது. The monkey jumps on the tree. பந்தர் பேட் பர் கூத்தா ஹை. பந்தர் பேட் பர் கூத்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க, கீழே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தவளை என்ன செய்கிறது? What does the frog do? மேண்டக் கியா கர்த்தா ஹை. மேண்டக் கியா கர்த்தா ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. தவளை கத்துகிறது. தவளை, இது ஆண் தவளை குறிக்கிறதுனால இங்கே மேண்டக் டராத்தா ஹை. மேண்டக் டராத்தா ஹை அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் இதையே இந்த அனிமல்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம ப்ளூரல் ஃபார்மில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் இருக்குது அப்படின்னா அது ஹிந்தியில் வேணும்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ஹிந்தியில் அதுக்கு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.